தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
இல்ல அவர் இணையறாரா இல்ல அவர் திமுகலையும் பேசுனதா ஒரு தகவல் இருக்கு.
எல்லாம் அது நல்ல செய்தி நாளைக்கு வரும்.
யாருக்கு நல்ல செய்தி, திமுகவுக்கா தவெகவுக்கா?
திமுகவுக்கு ரெட் அலர்ட் ஆரம்பம்.
ரெட் அலர்ட் ஆரம்பம்.
ரைட்.
அதிமுகவிலிருந்து விலகிய மூத்த அரசியல்வாதியான செங்கோட்டையன் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார்.
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, அந்த பக்கம்
இந்த அரசியல் தீ அணையும் முன்பே விஜயை அவரது வீட்டில் சென்று சந்தித்தார். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இந்த சந்திப்பு நீடித்தது. விஜயை சந்தித்து வெளியே வந்த தவெக நிர்வாகிகள் பேட்டி கொடுக்காமல் கிளம்பிச் சென்றனர்.
ரெண்டு வார்த்தை சார், சார் டிஸ்கஷன் பத்தி ரெண்டு வார்த்தை.
தவெகவில் இணைவது தொடர்பாக செங்கோட்டையன் தரப்பிலும் இதுவரை வெளிப்படையாக அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. ராஜினாமாவுக்கு பின் அடுத்த கட்ட முடிவு பற்றிய கேள்விக்கு ஒரு நாள் பொறுத்திருங்கள் என செங்கோட்டையன் கூறினார். ஆனால் கிட்டத்தட்ட யூகத்தை உறுதி செய்யும் வகையில் அவர் விஜய் வீட்டுக்கு சென்றுள்ளார். அதே நேரம் முன்னதாக சபாநாயகர் அலுவலகத்தில் செங்கோட்டையனை அமைச்சர் சேகர் பாபு சந்தித்து பேசினார். திமுகவில் இணைவது தொடர்பாகவும் செங்கோட்டையன் பதில் கொடுக்கவில்லை. வியாழனன்று துணை முதல்வர் உதயநிதியின் பிறந்த நாள் விழாவை கோலாகலமாக கொண்டாட திமுகவினர் திட்டமிட்டுள்ளனர். இந்த சூழலில் செங்கோட்டையன் எந்த பக்கம் செல்வார் என பரபரப்பு கிளம்பியுள்ளது. உதயநிதி பிறந்த நாளில் அவர் தவெக பக்கம் செல்லும் அறிவிப்பு வந்தால் அந்த அறிவிப்பே ஹைலைட் ஆகும். இதற்கு திட்டமிட்டுதான் ஒரு நாள் கழித்து அறிவிப்பு வருகிறதா என கேள்வியும் எழுந்துள்ளது. இதை உறுதிப்படுத்தும் வகையில் தவெக நிர்வாகி அருண்ராஜ் பதில் கொடுத்துள்ளார்.
உங்களுக்கு தெரிய வருங்க. இன்னும் ஒரு நாள், இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க.
தவெக Sengottaiyan இணையறாரா?
இன்னும் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க. எல்லாம் அது
இல்ல அவர் இணையறாரா இல்ல அவர் திமுகலையும் பேசுனதா ஒரு தகவல் இருக்கு.
நல்ல செய்தி நாளைக்கு வரும்.
யாருக்கு நல்ல செய்தி, திமுகவுக்கா தவெகவுக்கா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
திமுகவுக்கு
மெதுவா போலாம். ஒரு நிமிஷம்.
திமுகவுக்கு ரெட் அலர்ட் ஆரம்பம்.
ரெட் அலர்ட் ஆரம்பம்.
ரைட். நன்றி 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 நன்றி.
ஸோ செங்கோட்டையன் உங்க தவெகல இணையறனால யாருக்கு பலம் நினைக்கிறீங்க? அதிமுகவுக்கு பலவீனம் ஏற்படுமா? ஏன்னா அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாங்க அவரு.
நாளை பார்க்கலாம், நாளை பார்க்கலாம், நாளை பார்க்கலாம்.